நாளைக்கான வீடியோ தாங்க வந்திருக்கு. வீடியோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படி தாங்க சொல்லணும். கடைசியில் பார்த்தா நம்ம ரகுராம் இருக்கார்ல, அவர் வந்து ஜானகி கூட வந்து ஒன்று சேர்ற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. அவங்களோட அடகு வச்ச தாலியெல்லாம் வாங்கி கொடுக்காரு. இன்னொரு பக்கம் பார்த்தா நம்ம குருவரன் இருக்கார்ல, அவர் வந்து மாயாவை தனியாக கூப்பிட்டு போய் விசாரிச்சுக்கிட்டு இருக்காரு. அதெல்லாம் பார்க்குறோம். சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்த உடனேயுமே வந்து அந்த இடத்துல தோண்டிக்கிட்டு இருக்கிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. தோண்டும் போது பார்த்துக்கிட்டோம்னா திடீர்னு அவருக்கு வந்து ஏதோ தட்டுப்படுது. சார் கீழே ஏதோ தட்டுப்படுது, இதுக்கு மேலே தோண்ட முடியாது அப்படிங்கிற மாதிரி சொன்ன உடனே உடனே ஆளுகளை வச்சு தோண்டி பார்க்காங்க. உள்ளே இருந்து பார்த்தா சாமி சிலை இருக்குது, ஒரு அம்மன் சிலை வருது. ஐயா உள்ள அம்மன் சிலை இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே ஊர் பெரியவங்கெல்லாம் சொல்கிறாங்க, ஐயோ ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி இந்த ஏரியாவில் வந்து ஏதோ கோயில் இருந்திருக்கும்னு நினைக்கேன், அதனால தான் சாமி சிலை இருக்குது, அம்மன் இருக்கிற இடத்துல தோண்டக்கூடாதுன்னு சொல்லுவாங்க, இனிமேல் இங்கே தோன்றது சரிப்பட்டு வராது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உடனே ஊர் மக்கள்லாம் ஆமாம் இனிமேல் தோண்ட வேண்டாம், இது அம்மனோட இடம், இங்கே தோண்டினா ஊருக்கு தான் கெட்டது நடக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு ஊர் பெரியவங்கெல்லாம் சேர்ந்துட்டு அந்த இடத்துல வந்து ரகுராமுக்கிட்ட வந்து பேசுகிறாங்க. ஐயா இனிமேல் இந்த இடத்துல தோண்டினா அது வந்து ஊர் குத்தமாயிரு, சாமி குத்தமாயிருமியா, அதனால வந்து நீங்கள் உங்கள் இடத்த கொடுங்கய்யா அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. அவர் வந்து சொல்கிறாங்க, சரி ரகுராம், அவர் வந்து சிவராம்கிட்ட சொல்கிறாங்க, நம்ம தோப்புக்கு பின்னாடி ஒரு இடம் இருக்குது, அந்த இடத்த கொடுத்துருவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஆமாண்ணே அதுவும் சரிதான், நம்ம கொடுத்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு சிவராம் சொன்னோடனே, சரி அங்கே போய் வந்து நீ எல்லா ஏற்பாடும் பண்ணு, பூஜைக்கு தேவையான எல்லா ஏற்பாடெல்லாம் பண்ணி கொடு அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே அவங்க வந்து போகிற மாதிரி தான் காட்டுறாங்க. போகிற வழியிலே வந்து காரில் போய்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துக்கு வந்து நம்ம ரகுராம் இருக்கார்ல, அவருக்கு வந்து அவங்க ஒய்ஃப் ஞாபகம் வந்துடுது. ஜானகி வந்து தூக்கத்திலே வந்து அவருக்கு எதுவும் நடக்கக்கூடாது, அவர் பாவம் அப்படி இப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்கல்ல, அது ஞாபகம் வந்துடுது. மனசு மாறிடுது. சரின்னு சொல்லிட்டு சிவராம் நான் சொல்கிறத ஒரு நிமிஷம் செய் அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, ஆ சொல்லுங்கண்ணே அப்படின்னு சொன்னோடனே அவர் காதுக்குள்ளே ஒன்று சொல்கிறாங்க. சரிண்ணே இதைத்தான் நானும் சொல்லலான்னு எதிர்பார்த்தேன், நல்ல வேளை நீங்களே சொல்லிட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு சிவராம் வந்து அந்த இடத்துல இருந்து போயிடுறாரு. அடுத்து பார்த்துக்கிட்டோம்னா நம்ம மாயா இருக்காங்கல்ல, மாயா வந்து ஜானகியை பார்க்க வராங்க. கோயிலில் வந்து சாமி கும்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. பெரியம்மா ஒரு குட் நியூஸ் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்னாச்சு அப்படிங்கிற மாதிரி கேட்டவொடனே அந்த இடத்த தோண்டதை நிப்பாட்டிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. எப்படி என்னாச்சு அப்படிங்கிற மாதிரி கேட்டவொடனேயும் அவங்க தோண்டும் போது உள்ளேருந்து ஒரு அம்மன் சிலை வந்துச்சு. எப்படி மாயா அங்கேருந்து அம்மன் சிலை வந்திருக்கோம் அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. தெரியல பெரியம்மா, பல வருஷத்துக்கு முன்னாடி அங்கே சாமி இருந்துச்சோ என்னமோ, அம்மன் தான் வந்து நம்மளை காப்பாற்றிருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஆமாம் மாயா, நீ சொன்னப்போ கூட நான் நம்பலை, சாமி வந்து நமக்கு துணை இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நீ பல முறை சொல்லியிருக்க, நான் அதை வந்து நம்பவே இல்லை, இப்போ நம்புகிறேன், அந்த சாமி தான் நமக்கு துணை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சாமி கிட்டே போய் சாமி கும்பிட்ற மாதிரி காட்டுறாங்க. டக்குன்னு பார்த்தா அங்கிட்டு பார்த்தா எடுத்துக்காட்டு காட்டுறாங்க. நம்ம மாயா தான் நைட்டோ நைட்டாக போய் அந்த இடத்துல குழியை தோண்டி ஒரு அம்மன் சிலையை வந்து புதைச்சி வச்சுட்டு வருவாங்க. அப்போ வந்து சாமி கிட்ட வந்து மன்னிப்பு கேட்குறாங்க. சாமி என்னை மன்னிச்சிரு, எனக்கு வேறு வழி தெரியலை, எங்கள் பெரியம்மாவை காப்பாற்றுறதுக்காக உடனே அந்த இடத்துல புதைச்சி வச்சுட்டேன், மன்னிச்சிரு அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் சாமி கிட்ட வேண்டுற மாதிரி தான் காட்டுறாங்க. அடுத்து வீட்டு சீனில் தான் காட்டுறாங்க. அந்த இடத்துல வந்து நம்ம ரகுராம் வந்து கட்டில் உட்காந்துருக்காரு. அப்போ வந்து சிவராம் கொண்டு வந்து அடகு வச்ச தாலி செயினெல்லாம் கொடுக்காரு.
அண்ணே இந்தாங்கண்ணே, இது வந்து மீட்டு வர சொல்லிட்டீங்களே, எல்லாத்தையும் மீட்டு வந்துட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. தாலி செயினை மீட்டு வந்துட்டியா அப்படிங்கிற மாதிரி கேட்டோடனே, ஆமாண்ணே அண்ணி அடகு வச்ச எல்லா நகையுமே மீட்டு வந்துட்டேனே அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரி இதை கொண்டு போய் நீ எங்கள் அம்மாட்ட கொடுத்து அம்மாட்ட சொல்லி அவர்கிட்ட கொடுத்துட சொல்லிடு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அண்ணே இதெல்லாம் சரி வராதுண்ணே, தாலி செயின் வந்து உங்கள் கையால் அண்ணி வாங்கினா தான் சரியாக வரும், அதனால் நீங்களே வந்து கொடுத்துருங்கண்ணே, நான் பூஜை ரூமுக்கு வந்து எல்லாத்தையுமே வர சொல்லிடுறேன், நீங்கள் வந்து அந்த இடத்துல கொடுத்துட்டு வந்துருங்கண்ணே அப்படின்னு சொல்லிட்டு விறுவிறுன்னு பார்த்தா சிவராம் வந்து உள்ளே போகிறாரு. உள்ளே போயிட்டு எல்லாத்தையுமே கூப்பிட்றாரு. எல்லாத்தையுமே கூப்பிட்டு எல்லாருமே வந்து சாமி ரூமுக்கு வாங்க, அண்ணே உங்ககிட்ட ஏதோ ஒன்று சொல்லணுமா அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனையும் அங்கே குடும்பத்தில் இருக்கிற எல்லாருமே வந்து அந்த இடத்துக்கு வந்துடுறாங்க. அப்போ வந்து நம்ம ரகுராம் வந்து வராரு. கையில் வந்து அந்த நகையை கொண்டு வந்து சாமி கிட்ட வைக்காரு. வச்சவொடனே எல்லாத்துக்குமே பயங்கரமான ஷாக் ஆயிடுது. என்னடா தாலி செயினோட வந்திருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு அப்போ வந்து ரகுராம் வந்து சொல்கிறாரு, அம்மா அவள் அடகு வச்ச தாலி செயின் எல்லாத்தையுமே மீட்டு வந்தாச்சு. ஒரு பொண்ணு வந்து கழுத்தில் மஞ்சள் கயிறோடு இருந்தால் அதெல்லாம் சரியாக வராது, அதுவும் நம்ம குடும்பத்து பொண்ணு அப்படி இருந்தால் அதெல்லாம் சரியாக வராது, அதனால தான் நான் வந்து மீட்டு வந்துட்டேன். ஊரில் உள்ளவங்கெல்லாம் ரகுராம் பொண்டாட்டி மஞ்சள் கயிறோடு இருப்பான்னு சொல்லிட்டு 4 விதமாக பேசுவாங்க, அதனால் அதுக்கெல்லாம் நம்ம இடம் கொடுக்கக்கூடாது, அதனால தான்மா நான் வந்து மீட்டு வந்துட்டேன், எடுத்து அவகிட்ட கொடுத்துருங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே சரின்னு சொல்லிட்டு அவன் ரகுராமோட அம்மா வந்து சொல்கிறாங்க, ஜானகி வா சாமி கும்பிட்டு அந்த செயினை வந்து நீ கழுத்தில் போட்டுக்கோ அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே ஜானகிக்கு வந்து பயங்கரமான சந்தோஷமாயிருது. விறுவிறுன்னு போய் சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு தாலி செயினை வந்து கழுத்தில் போட்டுக்கிறாங்க. இங்கிட்டு பார்த்தா பத்மா பார்வதிக்கு வந்து வயிறு எரிய ஆரம்பிச்சிருது. எப்படிடா அண்ணனோட மனசு மாறுச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. பத்மா வந்து சொல்கிறாங்க, இங்கே பாரு எங்கள் அண்ணன் வந்து அப்படி ஒன்றும் ஏற்றுக்கலை, சும்மா மானம் போயிடக்கூடாதுன்னு சொல்லி தான் அப்படி பண்ணுறாரு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கு பார்வதி வந்து சொல்கிறாங்க, இல்லை நீ எனக்கு பார்த்தா அப்படி தெரியலை, எனக்கு என்னமோ வந்து அவங்க வந்து ஏற்றுக்கிட்டாங்க தான் தோணுது. ஏன்னா அவர் சொன்னார்ல ரகுராம் பொண்டாட்டி இப்படி இருக்கக்கூடாதுன்னு சொன்னார் பார்த்தீங்களா, அதுக்காகவே வந்து ஏற்றிருப்பாருன்னு நான் நினைக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஐயையோ அவங்க ரெண்டு பேர்த்த வந்து ஒன்று சேர விடக்கூடாது, அப்படி ஒன்று சேர்ந்தா நம்ம இங்கே வந்து டம்மி பீஸ் ஆயிடுவோம், கடைசி வரைக்கும் வீட்டு வேலை தான் செய்யணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. அந்த இடத்துக்கு வந்து மாயா வந்து கை தட்டிக்கிட்டே வராங்க. வந்தவொடனே சூப்பர் சூப்பர் அத்தை சூப்பர், நீங்கள் வந்து இவ்வளோ மோசமான ஆளாக இருப்பீங்கன்னு சொல்லிட்டு நான் எதிர்பார்க்கல, என்னையும் சீனுவையும் வந்து நீங்கள் பிரித்து வச்சிங்க, சரி அது உங்கள் பையன் அவனோட வாழ்க்கை நல்லா இருக்கும்னு நினச்சி ஏதோ பண்ணுறீங்கன்னு சொல்லிட்டு நான் விட்டுட்டேன். ஆனால் இப்போ பார்த்துக்கிட்டோம்னா உங்கள் அண்ணனோட வாழ்க்கையவே வந்து கெடுக்குறீங்க, அண்ணனும் அண்ணியும் ஒன்றா இருக்கக்கூடாதுன்னு சொல்கிறீங்களே, இதெல்லாம் பாவம் இல்லையா? நீங்கள் பண்ண காரியத்துக்கெல்லாம் உங்களை அண்ணி வந்து அண்ணங்கிட்ட சொல்லி உங்கள் அண்ணங்கிட்ட சொல்லி வெளியில் அனுப்ப நினச்சிருந்தா எப்பயோ அனுப்பியிருப்பாங்க. ஏன் அன்னைக்கு நீங்கள் லிங்கத்தோட பேச்சை கேட்டு அந்த செயின் எடுத்து கொடுத்தீங்களே சாமியோட செயின், அப்போயே உங்களை வீட்டை விட்டு அனுப்பியிருக்க மாட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு பார்வதி பார்த்து கேட்காங்க. ரெண்டு பேர் ஷாக்காகி முழிச்சுக்கிட்டு இருக்காங்க. அதனால் வந்து கொஞ்சம் அமைதியாக இருங்க, அவங்க வந்து நல்லவங்க தான், நீங்கள் அமைதியாக இருந்தாலே இந்த குடும்பத்தில் எந்த பிரச்சனையும் வராது, கொஞ்சம் நேரம் அமைதியாக இருங்க அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் பார்த்தா ஒரு கார் வந்து என்ட்ரி ஆகுது. யாருன்னு பார்த்தா இன்ஸ்பெக்டர் குரு வந்து வராரு. வந்தவனையுமே வந்து மாயா எங்கே இருக்காங்க, மாயா கிட்ட வந்து தனியாக பேசணும், மாயா நீங்கள் என் கூட தனியாக வாங்க அப்படின்னு சொல்லிட்டு தனியாக கூப்பிட்டு போகிறாங்க. சொல்லுங்கள் சார் அப்படின்னு சொல்லிட்டு மாயா வந்து கேட்குறாங்க. இல்லை தனமும் கார்த்தியும் வந்து லவ் பண்ணாங்களா அப்படிங்கிற மாதிரி கேட்டோடனே பயங்கரமான ஷாக் ஆகிடுறாங்க. சொல்லுங்கள் அவங்க லவ் பண்ணாங்களா இல்லையா, அது மட்டும் இல்லாமல் அன்னைக்கு அவர் கார்த்தி வந்து ஒரு ஸ்டூடெண்ட்டுக்கிட்ட உங்ககிட்ட ஒரு லெட்ரு கொடுக்க சொன்னாங்களாம். அந்த லெட்டரை நீங்கள் வாங்கி பார்த்தீங்களாம்ல, அதில் என்ன இருந்தது அதெல்லாம் என்கிட்ட சொல்லுங்கள் அப்படிங்கிற மாதிரி கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அதை கேட்டோடனே மாயாவுக்கு வந்து பயங்கரமான ஷாக் ஆயிடுது. அதோட பார்த்துக்கிட்டிங்கன்னா அந்த எபிசோட் வந்து முடிச்சிடுறாங்க.